ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மீன் வலைக்கு மேலே மிதக்கிறதுக்கு தேவையான மிதப்பு வகைகள் பிளாஸ்டிக்கில் இந்த ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பில் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மிதப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மிதப்பில் நம்ம கிட்ட வந்து நாலு சைஸ் இருக்குது. அஞ்சு கிராம், பத்து கிராம், இருபது கிராம், முப்பது கிராம், இந்த மாதிரி நாலு சைஸ் இருக்குது. இந்த இதை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னென்னு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு மிதப்போட வெயிட்டு வந்து அஞ்சு கிராம், அஞ்சு கிராம் வெயிட்டு இந்த பீஸு. இந்த பீஸ் வந்து மூணு ரூபா. இந்த ஒரு பீஸ் வந்து வெறும் மூணே மூணு ரூபா. இது நீங்கள் எவ்வளோ நாளும் வலை வாங்கும்போது சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வேணாலும் நம்ம தனியாக தருவோம். இந்த வலை வந்து நீங்கள் கரெக்டாக எதுக்கு இந்த மிதப்பு வந்து எதுக்கு சூட் ஆகும் அப்படின்னா, அரை விரல், ஒரு விரல், ஒன்றரை, ரெண்டு விரல் கட்டி வரைக்குமே இந்த வலைக்கு ஃபுல்லாமே இந்த மிதப்பு யூஸ் பண்ணலாம். இந்த வலைக்குள்ளே போயிட்டு பின்னிக்கிறாது உங்களுக்கு, அந்த சடை மேலே போயிட்டு சடச்சிக்குள்ளே போயிட்டு பின்னாது. இது வந்து அஞ்சு கிராம் மூணு ரூபா ஒரு பீஸ். எவ்வளோ நாள் இருக்குது நம்ம கிட்ட ஸ்டாக்கு. இது நம்மளால் இப்போதைக்கு இது மட்டும் தான் உங்களுக்கு காட்ட முடியுது. ஃபுல்லாக காட்டணும்னா ஒரு ரூம் ஃபுல்லாக இருக்குது வெறும் மிதப்பு மட்டும். இது செகண்ட் சைஸ் பார்ப்போம். ரெண்டாவது சைஸ் வந்து இது ஒரு சைஸ். இது வந்து ரெண்டாவது சைஸ். நம்ம அஞ்சு கிராம் பார்த்தோம் பார்த்தீங்களா, சேம் அதே பாலிப்ரொப்பைன் பிபி பிளாஸ்டிக் மெட்டீரியலில் இது வந்து பத்து கிராம். அப்படியே அதோட வெயிட்டில் டபுள் தான் இருக்கும். இது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை, மூணு, மூன்றரை, மூன்றரை, நாலு வரை கட்டி வரைக்குமே இந்த மிதப்பு யூஸ் பண்ணலாம். பத்து கிராம் மிதப்பு அப்படியே டபுள் ஆறு ரூபா ஒரு பீஸ். எவ்வளோ நாளும் குவான்டிட்டி வாங்கிக்கலாம். வலை தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மிதப்போடு சேர்த்து வாங்கணும், வலையோட ஒன்றா ஒட்டுக்கா போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை தனியாக வேணும்னா மட்டும் கூட வாங்கிக்கலாம். இது நிறைய குவான்டிட்டி இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது வந்து மூணாவது சைஸு. அஞ்சு கிராம் பத்து கிராம் பார்த்தோம். இப்போ அடுத்து பார்க்குறது வந்து அப்படியே டபுள் இருபது கிராம் பார்க்க போகிறோம். இதான் வந்து இருபது கிராமுக்கான சைஸு. இதுலையுமே எங்கிட்ட மூட்டை மூட்டையாக இருக்குது. ஒரு மூட்டை இருக்குது, இங்கே ஒரு மூட்டை இருக்குது. இன்னும் வந்து இது பல்க்கு நிறைய இருக்குது குடோனில் ஃபுல்லாக. அது உங்களுக்கு ஸ்டாக்கு காட்டணுன்னா ஒரு அப்படியே ஒரு ஒரு ரூம் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக தான் அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே நான் கொண்டு வந்திருக்கேன். சும்மா ஒரு ஒரு சாக்கு மட்டும் கொண்டு வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன்.
இந்த பீஸ் வந்து ஒரு அஞ்சு பத்து, இது வந்து இருபது கிராம். இருபது கிராம் வந்து வெறும் எட்டு ரூபா தான் ஒரு பீஸ். பீஸாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டு தான், எட்டு ரூபா மட்டும்தான். இது வந்து நாலு விரல்லேருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரைக்கும் தாராளமாக போடலாம். எட்டு விரல் ஏழு விரல் வரைக்கும் இது தாராளமாக போடலாம். மிதக்கும் நல்லா, உங்களுக்கு வலைக்குள்ளே பின்னிக்கிறாது. அடுத்து பார்க்குறது வந்து இன்னும் இருக்கிறதுலே பெருசு, முப்பது கிராம். முப்பது கிராம் இது வந்து பீஸ் இன்னும் ஹெவியாக வரும். இன்னும் எதுக்குன்னா நல்லா சின்ன வலைக்கு கூட இந்த பெரிய மிதப்பே நீங்கள் போடலாம். நல்லா உங்களுக்கு அந்த மிதவை நல்லா காட்டும். சேம் டைம் உங்களுக்கு அது லென்த்து நீங்கள் தள்ளி தள்ளி கூட ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து ஏழு வரை எட்டு வரை ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வரை வரைக்குமே இந்த பால் வந்து பின்னிக்கிறாது. இந்த மிதப்பு வந்து நீங்கள் இந்த மிதப்பு மட்டும் இல்லை, இந்த பெரிய சைஸ் மிதப்பு நீங்கள் சின்ன சைஸ் வலைக்கு கூட போட்டுக்கலாம். இதோட ஒரு ரேட்டு வந்து முப்பது கிராம் மிதப்பு பதிமூணு ரூபா மட்டும்தான். ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா பதிமூணு ரூபா. எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம். ஸ்டாக் நம்மகிட்ட நிறையா இருக்குது. இப்போ நம்ம வந்து இது எல்லாமே ஒட்டுக்கா பார்த்துடலாம். சும்மா சாம்பிள் மாதிரி காட்டுறேன். இது வந்து அஞ்சு கிராம், பத்து கிராம், முப்பது கிராம், அஞ்சு பத்து இருபது முப்பது, அஞ்சு கிராம் பத்து கிராம் இருபது கிராம் முப்பது கிராம், மூணு ரூபா, ஆறு ரூபா, எட்டு ரூபா, பதிமூணு ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சு காட்டுறேன். நாலு சைஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இப்போ இப்போ நம்ம வந்து தை திருநாள் பொங்கல் வந்துட்டு இருக்கு. அனைவருக்கும் எங்களோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க. இந்த பொங்கல்னால நம்ம அந்த வலை மிதப்பு இதெல்லாமே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கயிறு இந்த மாதிரி வியாபாரங்கள், மாட்டுக்கு தேவையான நிறையா பொருள் நம்ம போட்டிருக்கோம், அது எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு பொங்கலுக்கு இந்த ஒரு செவன் டு எயிட் டேஸ் மட்டும் நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸ் எதுவுமே எடுக்கிறது இல்லை. ஃபுல்லாக க்ளோஸ் ஆன்லைன். ஏன்னா எந்த ஒரு லாரி செட்டு இருக்காது, கொரியர் ஆஃபீஸ் எல்லாமே லீவுங்க, க்ளோஸ். ஸோ நம்ம ஆன்லைனில் யூடியூப் ஆர்டர்ஸோ இல்லை வேறு கஸ்டமர்ஸ் ஆன்லைன் ஆர்டர்ஸோ யாருமே எடுக்கிறதில்ல. ஸ்ட்ரைட்டாக கடைக்கு வந்து வாங்கினா மட்டும்தான். ஆஃப்டர் பொங்கல் லீவு நீங்கள் என்னென்ன கேட்டுகிட்டே இருங்க. கால் நிறைய பேர் ஏன் எடுக்கலை கேட்குறீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப் மெசேஜ் ஏன் பார்க்கல கேட்குறீங்க. இதாங்க ரீசன். கொரியர் இல்லை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லை, அதனால் நம்மளால் அதை அனுப்ப முடியாது உங்கள் ஊருக்கு. ஆஃப்டர் பொங்கல் நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்ந்து ஆதரிங்க. நன்றி.